வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் மூலனூர் புதுப்பை சுற்றியுள்ள கிராமங்களில் தெரு நாய்கள் ஆடுகளை கடித்து உயிர் சேதம் ஏற்படுகின்றது என அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுத்து தெரு நாய்களை பிடித்து நாய்கள் காப்பகத்தில் ஒப்படைக்குமாறும் எங்களது வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்யுமாறும் வெள்ளக்கோவில் பகுதியை சுற்றியுள்ள கிராம மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இறந்த ஆடுகளைக் கொண்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக sivaprakasam.
மாவட்ட நிர்வாகமே எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்று. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தெரு நாய்களால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தெரு நாய்கள் மீது நடவடிக்கை எடு. வழங்கிடு, வழங்கிடு. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு.